வணக்கம். நம்ம இன்றைக்கி ஸ்வீட் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச வாழைப்பழம், ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு முட்டை, தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். வாழைப்பழமாக ரெண்டும், அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒன்று போட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்து மாவு நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கணும். இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு கிண்ணத்தை எடுத்து அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். அந்த மாவு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா உப்பு கொட்டிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அந்த மாவு ரெண்டுத்தையும் மாவு கூட அந்த மிக்ஸ் பண்ண வாழைப்பழமும் முட்டையும் ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு இதுக்கப்புறம் வெல்லம், நாட்டு சர்க்கரை சொன்னேன்ல, அந்த நாட்டு சர்க்கரை வந்து தேவையான அளவு கொட்டி கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கணும். டே நம்ம ஸ்வீட்டு நல்லா அந்த ஸ்வீட்டு ஜாஸ்தி வேணும் அப்படின்னா அதுக்கு அடுத்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது நான் இப்போ கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணுறேன். எல்லாம் எல்லாம் போட்டுட்டேன். இது கொட்டின அவ்வளோதான். சர்க்கரை கொஞ்சம் போட்டு ரெண்டு நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் கலந்துட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வு ஸ்டவ் பற்ற வச்சு அதில் வந்து பணியாரம் கடாய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா சூடாகி வந்தோடனே ஊற்றணும். எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை அதில் எடுத்து நம்ம இப்போது ஊற்றலாம். வாங்க, பணியாரம் சட்டி பணியார சட்டியில் இப்போ மாவு மிக்ஸ் பண்ண மாவு எடுத்து அதில் நம்ம ஊற்றுறோம். தேவையான எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றணும். அது பதமாக ஊற்றிட்டு அது நல்லா எண்ணெய் ஊற்றணும். நிறைய இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் நிறையவே. அந்த எண்ணெய் நல்லா ஊற்றும் போது தான் அது நல்லா அழகாக வெந்து சூப்பராக வரும். ஸ்வீட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். முட்டையும் வாழைப்பழமும் சேர்த்து செய்யும்போது நல்ல அருமை அருமையான பணியாரம் ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து இந்த பணியாரத்தை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப டேஸ்ட்டாக எடுத்து சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வாழைப்பழமும் முட்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிறதுனால டேஸ்ட்டு வந்து நல்லா அற்புதமாக இருக்கும். நம்ம பா பார்க்க தான் பா கொஞ்சம் அந்த நம்ம சர்க்கரை நிறைய போட்டிருந்தோம்னா அந்த அது வந்து கொஞ்சம் கருப்பாக வரும். இது ஃபஸ்ட்டு ஈடு இல்லை, அதனால் கொஞ்சம் கருப்பாக தான் வரும். செகண்ட் ஈடு வந்து நார்மலாக ஒயிட்டு ஒயிட் கலர், ரொம்ப கருப்பாக இல்லாமல் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த ஃபஸ்ட் ஈடு முடிஞ்சிருச்சு. இப்போ வெந்துச்சான்னு செக் பண்ணுறோம். நல்லா வெந்துருச்சு, நல்லா வந்துச்சு பாருங்கள். அதில் ஒட்டின்னு வந்துச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். கம்பியில் கம்பியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்து பாத்திரத்தில் மாற்றிட்டு அருமையாக இருக்கும். இந்த த எடுத்து சாப்பிடும்போது பா பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எடுத்து நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம எப்படி செஞ்சோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கல்ல. வாழைப்பழம் ரெண்டு இது வந்து எடுத்து உரித்து நல்லா நசுக்கிடணும். முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா இது பண்ணிக்கணும். இது ரெண்டாவது செகண்ட் ஈடு நம்ம போ பண்ணுறோம். செகண்ட் ஈடு பண்ணிவிட்டு அது எல்லாம் எல்லாமே சூப்பராக அப்படியே வெள்ளையாக வர அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஈடு கொஞ்சம் ஹீட் ஜாஸ்தியாக இருக்கும்ல, இதுக்கப்புறம் பதமாயிடும் ஹீட்டு. அதனால் வந்து நம்ம அது ஃபஸ்ட் ஈடு கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இப்போது கரெக்டான பதத்தில் கரெக்டாக வரும் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு டைமும் பண்ணும்போது அது நமக்கு அனுபவம் தான். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க பாருங்கள். வெள்ளையாக இருக்குன்னா ரொம்ப ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கரெக்டான பதம் வந்தோடனே அதை ஆட்டோமேட்டிக்காக திருப்புறத்துக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். சென்டரில் பிடிச்சி சென்டரில் வச்சு திருப்புனீங்கன்னா, இப்போ ஓரமாக இதுவாக இருக்குதுன்னா ஓரம் பிடிச்சி இது பண்ணலாம். சென்டரில் அப்படி பாருங்கள், சென்டரில் அழகாக திருப்பி திருப்பிடுறோம் பாருங்கள். இது அப்படியே எடுத்துகிட்டு நம்ம வெந்துடுச்சு, எடுத்து பாருங்கள். சூப்பரான பதம் வந்துடுச்சு. அழகாக அழகாக அவ்வளோதான், எல்லாம் வெந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சு இப்போ சாப்பிடலாம் வாங்க. அவ்வளோதான், சூப்பர் ஸ்வீட் பணியாரம் ரெடி. நம்ம சாப்பிடலாம் வாங்க. அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, பாய் பாய்.